Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL தான், தமிழ் தலைவாஸ் தான் தோத்துட்டாங்க தான் 3 பாயிண்டில். கடைசி 5 நிமிஷம் ரொம்ப பிரமாதம் விளையாண்டாங்க. அது காரணம் மோயின் ஷஃபாக்கி. நான் முதலே சொன்னேன், மோயின் ஷஃபாக்கியை பிளேயிங் ஸ்டார்டிங் 7ல் வைங்கப்பான்னு சப்ஸ்டியூட்டாக வச்சாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாரு. என்னத்தை சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. ஒரே ஆறுதல் கடைசியில் என்ன ஆகுதுன்னா, மோயின் ஷஃபாக்கி 3 பேர் அவுட் பண்ணி ஆல் அவுட் பண்ணி ஸ்கோர் லெவலில் 35-29 அப்படி கொண்டு போனார். 5 பாயிண்ட் டிஃப்ரென்ஸில். இல்லைன்னா எவ்வளோ ஆஃப் டைமில் 20ல் 12 அவங்க 23, 11 பாயிண்ட் டிஃப்ரென்ஸு. 25வது நிமிஷத்தில் அவங்க 13 பாயிண்ட் லீடு. 35வது நிமிஷத்துல அவங்க 13 பாயிண்ட் லீடு. ஃபஸ்ட்டு 5 நிமிஷம் தான் 3-6. ஒரு நிமிஷம் ஒரு வாட்டி கூட நம்ம லீடுக்கு வரவே இல்லை. இன்னும் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் ஓகே. நீங்கள் பாருங்களேன், ரைடு பாயிண்ட் நம்மளும் 17, அவங்களும் 17, சூப்பர் ரைடு நம்மளும் 1, அவங்களும் 1, டேக்கிள் பாயிண்ட் நம்மளும் 10, அவங்களும் 10, ஆல் அவுட் நம்மளும் 2, அவங்க 2. எங்கே தோத்தோம்? எக்ஸ்ட்ரா பாயிண்ட் 6 பாயிண்ட் நம்ம கொடுத்தா அவங்க 1 பாயிண்ட் தான் கொடுத்தாங்க. அது என்ன எக்ஸ்ட்ரானா லாபியை விட்டு வெளில போகிறது. கேப்டனே இந்த மாதிரி வெளில போனால் செகண்ட் டைம் வெளில போகிறேன். நம்ம முதலே சொல்லியிருந்தேன், ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் வேணும், லைன் எங்கே இருக்குன்னு தெரிய வேணாம். ஒரு போலர் போலிங் போடுறோன்னா நோ பாலுக்கு தெரிய வேணாம் லைனு, அதே மாதிரி இருக்கு தெரிய வேணாம். கேப்டன் மெட்டீரியல் வேறு, சாகர் வேறு இல்லை. லீடு 13-14 போயிட்டு அங்கே தான் தோத்தது. அண்ட் ஈவன் லேட்டாக வந்த சௌ ஃபகரே அவர் 2 பாயிண்ட் எடுத்தார் சப்ஸ்டியூட், அவரு வெளில போயிட்டார். அவர் அறியாமல் காலை வெளில வச்சது. ஏன்னா கண்டினியூஸாக விளையாடாத போது அது மாதிரி தான் நடக்கும். இந்த மாதிரி சில்லி சில்லி எரர் விளையாட்டு பண்ணிங்கன்னா எங்கேருந்து ஜெயிக்கிறது? ஸ்டார்டிங்லேயே அவ்வளோ டிஃப்ரென்ஸு, 13 பாயிண்ட் டிஃப்ரென்ஸை வந்து கடைசியாக 2 இவ்வளோ க்ளோஸாக கொண்டு வந்தது காரணம், 33 கொண்டு வந்த காரணம் மோயின் ஷஃபாக்கி தான். Brilliant performance 9. Once again Sahil Gulia டக்கு, அபிஷேக் டக்கு, பாயிண்ட் எடுக்க முடியல. அனுஜ் 1 பாயிண்ட்டு. இப்போ ஸ்டார்டிங்லேயே இறக்கி விடுங்க, ரிசோர்ஸை வச்சுட்டு என்ன அப்படி பேசுறீங்க கோச்சு காரணம் இல்லை, மீட்டிங் பண்ணுறோம், அது பண்ணுறோம், ஏ கரேகா ஓ கரேகானா எவ்வளோ ஃபேன்ஸு துடிக்கிறாங்க. நான் காற்றுல எவ்வளோ மோட்டிவேஷன் நாள் முன்னாடி மீட்டிங் நான் பேசினேன் அவங்ககிட்ட வீடியோ. நான் என்ன தப்பு பண்ணாதன்னு சொன்னீங்களோ அந்த தப்பை தான் பண்ணியிருக்காங்க. ஓவர் கான்ஃபிடன்ஸ் வேணாம், ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் வேணாம், எதிர் என்ன நடக்குது பார்த்துட்டு இருங்க, லைன் எங்கே இருக்குன்னு பாருங்க. கடைசியாக போகும்போது அபிஷேக் தொட்டுட்டு போறாருங்க அவரு. அஜித் சௌஹான் என்ன ஸ்மார்ட் பாருங்க, அஜித் சௌஹானோட மூவ் பாருங்க. அவ்வளோ டோ டச் பண்ணோம்னா டக்குன்னு எந்திரிச்சு அப்படியே ஹேண்ட் டச் பண்ணிட்டு ஓடி போயிடுறாரு. அது ஜஃபர் தானிஷ் தான் ஃபோர்ஸ் பண்ணது சாஹில் குலியா வெளில போகிறதுக்கு. இப்படி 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 பண்ண வெளில போய் நிற்கிறாரு அவர். ஒரு வாட்டி இவர் வெளில நிற்கிறார், நிதிஷ்குமார் ஒரு வாட்டி வெளில நிற்கிறாரு. என்னது இது, இப்படி எக்ஸ்ட்ரா பாயிண்ட் தர்மத்துக்கு கொடுத்துட்டு இருப்பீங்க? நரேந்திர கடந்த 5 கேமில் ஒரு சூப்பர் 10, இன்னைக்கு சேர்த்தா 6 கேமில் நான் ஒரே ஒரு சூப்பர் 10, 4-4 பாயிண்ட் தான் இன்னைக்கு. சச்சின் 3, அங்கே பாருங்க அஜித் சௌஹான் 8, மஞ்சித் 10. நோபடி எக்ஸ்பெக்டட். அஜித்துக்கு பிளான் பண்ணி வந்தாங்க. பட் அவர் பிரமாதம் பண்ணார். எடுத்தோன்னே எல்லாருமே அவுட் பண்ணதாகட்டும், பாயிண்ட் லீட் ஆகட்டும். மஞ்சித் 10, ஜஃபர் தானிஷ் 3, அவங்க கேப்டனும் 0 தான். பட் மேட்ச் ஜெயிச்சிட்டாங்களே. பர்வேஸ் பன்ஸ்வால் 2, suppose to be 2 top raiders defender sorry. Rinku 3, Sombir 1. நம்ம சப்ஸ்டியூட் அமைச்ச மோயின் ஷஃபாக்கி 9, சௌரவ் பாக்குறே 2. நான் இந்த 6 பாயிண்ட் பாருங்க கடைசியில். ஆனால் இன்னொன்று பார்க்கணும், அவங்க கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணாங்க you Mumba ஜெயிச்சிட்டோன்னு. அதனால அவங்க என்ன பண்ணாங்கன்னா அல்லூர் சதீஷுக்கும் சான்ஸ் கொடுத்தாங்க, தனசேகருக்கும் சான்ஸ் கொடுத்தாங்க கடைசி 38வது 39வது நிமிஷத்தில். அதனால தான் க்ளோஸாக வந்து பாயிண்ட் நான் சொல்ல மாட்டேன். இதே தான் நான் சொன்னேன், நம்ம 10 பாயிண்ட் 12 பாயிண்ட் லீடு இருக்கும்போது முடிகிற நேரத்தில் ரிசர்வ்ல இருக்கிறவங்களாம் உள்ளே அமிச்சு அவங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுங்க, மேட்ச் அவேர்னஸ் கொடுங்க. பிக் மேட்ச்னா எப்படி இருக்கும், ஏன்னா ப்ரெஷர் எப்படி இருக்கும், இதெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோன்னு. என்னதான் நீங்கள் ப்ராக்டிஸில் பண்ணாலும் மேட் உள்ள நடக்கிறது வேறு. அனுப்பாமல் அதே 11 7 தான் நாங்கள் விளையாடுவோம், அதே டெய்லரு அதே வாடகைன்னா இப்படி தான் ஆகும். இப்படியா நீங்கள் தோக்கிறது? கடைசியில் இது பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் கம்மியான காரணம் அவர் தான். 6வது நிமிஷத்தில் நரேந்திர அவுட்டு ஃபர்ஸ்ட் டைம். இவ்வளோவே நீங்கள் ஃபர்ஸ்ட் ரைடு இவர் தான் எடுத்தார். அது ஒரு சென்டிமெண்ட்டு போச்சு. நிறைய பேர் சொன்னீங்க நரேந்திர ஃபர்ஸ்ட் ரைடு எடுத்து அவுட் ஆயிடுறாரு. நீங்கள் சச்சின் எடுத்தார், எடுத்தோன்னே அவுட் ஆகிட்டு போயிட்டார். 6வது நிமிஷத்தில் நரேந்திர ஃபர்ஸ்ட் டைம் அவுட்டு. 3 டிஃபரெண்டர் அசிஸ்ட்லாம் அவுட் பண்ணி மஞ்சித், ரிங்கு அவங்களாம் சேர்ந்து நரேந்திர அவுட் பண்ணாங்க. என்டையர் டீம் பாஞ்சு மேலே விழுந்தனால தான் அஜித் அவுட் ஆகுறாரு. 6 பேர் விழுந்தால் தான் அவர் அவுட் ஆகிறாரு. அப்போ ஸ்கோர் 7-9, 2 பாயிண்ட் தான் டிஃபரன்ஸ். யூமும்பாவோட ரைடு 3 யூமும்பா ரைடரை இவங்க அவுட் பண்ணியிருக்கோம் நம்ம. பட் கலெக்டிவாக எப்போ தேவையே முடியல. மோகன் ஷஃபாக்கி 13வது நிமிஷத்தில் வந்தார், 7-10 அவங்க score. Nitish Kumar silly mistake, ஈஸியாக டச் பண்ணிட்டு போறாரு அஜித் சௌஹான் அவரை போகும்போது. 6 பேருக்கு நடுவில் தேடி அவரே டிசைட் பண்ண, இவர் தொல்லாமா அவரை தொல்லாமா அவரை தொல்லாமான்னு இந்த அளவுக்கு வீக்னஸை காட்டுறது. அண்ட் சாஹில் வந்து ஒருத்தரை கேட்ச் பண்ணி அவுட் பண்ண போற, யாருமே அசிஸ்ட் பண்ணல, எட்டி பார்க்குறாங்க, கிணத்து உள்ள எட்டி பார்க்குற மாதிரி. 2 பாயிண்ட் போச்சு அங்கே, 7-14. சாஹில் குள்ளே அவுட் பண்ணி அமுச்சு விட்டாங்க, நீ கிளம்புன்னு. சப்ஸ்டியூட் அபிஷேக் வெளில அமிச்சு இமாஷை கொண்டு வந்தாங்க. 13 நிமிஷம் அவர் ஒரு வாட்டி வெளில போயிட்டாரு. ரெகுலராக விளையாட்டு இருக்காரு இத்தனை வருஷம், அவருக்கும் கூட தெரியக்கூடாதா எங்க இருக்கு லைன் என்னன்னு? இவ்வளோ ப்ரெஷர் அண்டர் ப்ரெஷர்ல இருப்பீங்க, லைன் அவுட்டு. இந்த 3 லைன் அவுட்னால தான் நீங்கள் தோத்தது மேட்ச். அட்லீஸ்ட் டையான ஆயிருக்கும். லாபி அவுட் ஆகிட்டு போறீங்க, என்னத்த நான் சொல்றது? லாபி மேட்சுக்கு முன்னாடியே சுனிலும் சாஹில் குலியும் பேசினாங்க. அதை வீடு நாளைக்கு நான் எடுத்துட்டு வரேன். அது என்ன அழகாக சுனில் சொன்னார், டேக்கிள் பண்ணி எங்களை அவுட் பண்ணிட்டோம், பிரச்சனை இல்லை, அவங்கள நாங்கள் லாபியை விட்டு வெளில அனுப்புகிறோம் பாரு சொன்னாருங்க அவர் மேட்சுக்கு முன்னாடி. நான் நாளைக்கு பேசுகிறேன், லாபிலே அவங்கள 3-4 பேர் வெளில அனுப்புகிறோம் பாருங்க. அது லாபியில் அவுட் பண்ணுறது இன்னும் அது மகா கல்தி, பெரிய தப்பு அது. யாராவது டேக்கிள் அவுட் பண்ணுறாங்க அது வேற விஷயம். இது எப்படின்னா கிரிக்கெட் விளையாடும்போது நீங்களே பேட்டரால ஸ்டம்ப் அடிச்சுக்கிற மாதிரி. என்ன பண்ணுறது? 10 நிமிஷம் இருக்கும்போதே மாசான முத்து இவங்களெல்லாம் உள்ளே அமுச்சிருந்துருக்கணும். ரோனக்கு கேட் எக்ஸ்போஜர், அதாவது பொதுவாக முதல்ல சொல்லிட்டு இருக்கேன், 10 பாயிண்ட் டிஃபரன்ஸ் இருக்கும்போது அமுச்சு மேட்ச் ப்ராக்டிஸை கொடுங்கன்னு. அவங்க என்ன பண்ணுவாங்க, லீடிங் எப்போ 2 ரைடர் ஃபெயிலியர் ஆகணும் தோத்துடுறோம், டிஃபென்ஸ் மேலே ப்ரெஷர். அதுதான் சாயல் குலியாவும் சொன்னார். அதுவும் நான் நாளைக்கு பேசுகிறேன். அது மேட்டில் என்ன பேசுகிறேன். மேட்ச் எங்கே போச்சு? 10 நிமிஷத்தில் ஸ்கோர் 7-9, 2 பாயிண்ட் தான் அவங்க லீடு. 20வது நிமிஷத்தில் 12-23, 11 பாயிண்ட் லீடு. இந்த 10லேருந்து 20 நிமிஷத்தில் நம்ம 5 பாயிண்ட் எடுத்திருக்கோம், அவங்க வந்து 14 பாயிண்ட் எடுத்திருக்காங்க. எப்படி எடுக்க விட்டீங்க? அந்த 14 பாயிண்ட்ல 4 பேர் அவங்கள வெளில போய் நின்றுட்டு இருக்காங்க, செல்ஃப் அவுட் ஆகிட்டு. அன்அக்செப்டபிள். அண்ட் சேரன் என்ன தான் பண்ணுறீங்க? Of course is trying his level best. Udayakumar காணோம், ப்ராக்டிஸில் என்ன பண்ணுறீங்க? சும்மா ஃப்ளைட்டில் போகிறது, சீட்டில் சாஞ்சிக்கிறது, ஹாய் how are you அப்படி இப்படி சொன்னால் மட்டும் பத்துமா? இவ்வளோ பேர் உங்கள் மேலே இவ்வளோ நல்லா விளையாடிட்டு இருந்தீங்களா? மொக்க டீம்னா பரவாயில்ல, ஸ்டார்டிங்லேருந்து நல்லா விளையாடிட்டு வந்தேன். நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு பாயிண்ட் கிடச்சதுன்னு வச்சுங்க. இப்போ இனிமேலான கொஞ்சம் உஷாராக வந்து ப்ராப்பர் 7. இங்கே சென்டிமெண்ட்டு ஃப்ரெண்ட்ஷிப்பு எதுக்குமே இடம் கிடையாது.
Bring Moin Shafaghi in. ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க நீங்கள்? எத்தனை நாள் தான் நீங்கள் அபிஷேகம் வச்சுட்டு நீங்கள் விளையாடிட்டு இருப்பீங்க? ஏதோ ஒரு 2 பாயிண்ட், அதுக்கு 3 பேரோட விளையாடுங்கிற விட்டுருங்க, அட்லீஸ்ட் 3 பேர் தான் விளையாண்டாங்க. இப்படியா 7 பேர் வச்சுட்டு அனுஜ் ஒரு பாயிண்ட், அனுஜ் எல்லா மேட்சிலும் விளையாடுறாரு. போன சீசன் அப்படி தான் அபிஷேக் எல்லா மேட்சும் விளையாடு, இப்போ அனுஜ் எல்லா மேட்ச். எதுக்கு அனுஜ் எல்லா match? Where is Ronak, where is மாசான போது? ஏன் சந்திரரஞ்சின் அனுப்புங்க, 2-3 பாயிண்டான எடுத்துகிட்டு வராருல, இவங்களுக்கு அவர் பெட்டர் தானே. பஸ்ஸாமிக்கு உடம்பு முடியல கட்டுக்கிட்டு எல்லாம் போட்டு அனுப்புறீங்க. அவ 3 பாயிண்ட் தான் அவரால் எடுக்க முடியுது, 3 பேர் தான் அவுட் பண்ண எடுக்க முடியுது. அஜித் சௌஹான் அவுட் பண்ண முடியல, சின்ன பையன், 19 வயசு பையன் கலக்கிறாப்புல. அன்றைக்கே பாட்னா பைரேட்ஸ்க்கு தேவாங் கலக்கிட்டு போயிட்டாப்புல 25 பாயிண்ட் இந்த பையன் இன்னைக்கு. அண்ட் ஜஃபர் தானிஷ் எதிர்பார்த்து அவர் கம்மி தான். அவரோட மெயின் வேலை என்ன, ஜஃபர் தானிஷ் நேராக அங்கேருந்து வந்தார், சாஹில் குலியாவை லாபியை விட்டு வெளில அமிச்சிட்டார், நீ கிளம்பு நீ வெளிலன்னு. ரொம்ப உஷாரா ஒரு ஸ்டெப் 5 ஸ்டெப் ஹேடாக திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. 3 பாயிண்ட்ஸ் டிஃப்ரென்ஸ் இருந்தது, 3 ரைடரையும் அவுட் பண்ணோம். பட் நெவர்தலெஸ் கலெக்டிவ் எஃபெக்ட் இருக்கிற மாதிரி தெரியல. ரைடர் ஏன் இதை இப்படி சொதப்புறீங்க? 2 ரைடரை ஒரு ரைடரை உட்கார வைக்கணுமா? இப்போ சாகர் வரல, சப்ஸ்டியூட் இருக்கான்னு யாராவது பாருங்கள். ஆல்ரவுண்டரானு எடுத்து வச்சிருந்துருக்கலாம். ஹையஸ்ட் பெய்டு இந்த டோர்னமெண்ட்டில் சச்சின் தன்வர், அவர் பாருங்கள் 3 பாயிண்ட். போன மேட்ச்சில் 17 பாயிண்ட் எடுத்தார். Off and off, on and off ஆகுது அவரோட பர்ஃபார்மன்ஸ். சாஹில் குலியா கேப்டன்சி ஓகே, நீங்கள் தான் சொல்லணும். நான் முதல்ல சொன்னேன் மேக் சச்சின் தன்வரை கேப்டன் ஆகுது. ஏன்னா சச்சின் தன்வர் நிறைய பேர்கிட்ட விளையாடி நிறைய பேரை பற்றி அவங்களோட திங்கிங், அவங்க யார் எப்படி நினைப்பா, பாட்னா பேரண்ட்ஸ் எல்லாம் தெரிஞ்சு வச்சுட்டு வந்திருக்கிறவர். கிஷன் தூள் அவங்களாம் எப்படி பண்ணுவாங்கன்னு. இங்கே பாருங்கள், கேப்டனை வெளில போய் போன மேட்ச் நடந்து இந்த மேட்ச் அதுதான் மன்னிக்க முடியாதது. Not at all accepted. சொல்லி செய்கிறாருன்னா பாருங்கள், அந்த இதில் அவரும் தான் இருந்தார் பக்கத்தில் சுனில் சொல்லும் போது மேட்சுக்கு முன்னாடி. அண்ட் நெவர்தலெஸ் ஒரு பாயிண்ட் ஒன்று கிடச்சது. 6 எக்ஸ்ட்ரா பாயிண்ட் நம்ம கொடுத்தனால தான் இன்றைக்கி தோத்தது. அது மாதிரி அதை போய் அதை ஒர்க் அவுட் பண்ணுங்க, என்ன பண்ணு ஏது பண்ணணும்னா அதுக்கு அட்வான்ஸ் டேக்கிள் பண்ணி அவுட் ஆகிட்டுட்டான்னு போங்க. கிரவுண்ட் விட்டு வெளில போகிறது எவ்வளோ டூ ஆர் டை மிஸ் ஆச்சு, எவ்வளோ அட்வான்ஸ் டேக்கிள் மிஸ் ஆச்சு. காலை பிடிக்கிறாங்க, இந்த இடத்த தான் சாகர் மிஸ் பண்ணுறார். பிடிச்சா அப்படியே உடும்பு மாதிரி பிடிப்பார் அவர். இல்லை சாகர் பிடிக்கிறாரு, ஈஸியாக வலிக்கிட்டு போகுது, அவங்க போயிடுறாரு ஈஸியாக 3-4 பேர் அவுட் பண்ணிட்டு. எனிவே will see. ரொம்ப ஹார்ஷாக பேசிட்டேன், பட் what to two. இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி உங்களுக்காக இவ்வளோ வீடியோ போட்டு இவ்வளோ மோட்டிவேஷன் கொடுத்து இந்த மாதிரி சில்லி மிஸ்டேக்கில் தோக்கிறதெல்லாம் not acceptable at all. Anyway பார்ப்போம், உங்கள் கருத்து எதுவாக சொல்லுங்கள். பொறுப்பாக லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.